eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்க மக்களே, வழக்கம் போல பரபரப்புக்கும் சுவாரஸ்யத்துக்கும் கொஞ்சமும் பஞ்சம் இல்லாம ஏகப்பட்ட விஷயத்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். தர்பாரை தொடங்கிடலாமா?
ஏ செம சீனு பூ.
சம சினிமால முதல்ல பார்க்க போறது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாணவர்கள் மத்தியில மாசா பேசியிருக்கிறார். என்னப்பா பேசியிருக்கிறார் அப்படின்னா, ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க, ரியாலிட்டி வேற ரீல்ஸ் வேற, அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்குங்க அப்படின்னு அன்பா சொல்லியிருக்கிறார்.
ரோல் மாடலை இன்ஸ்டாகிராம்ல தேடாதீங்க. பொழுதுபோக்கு வாழ்க்கையின் ஒரு அங்கம்தான், அதுவே வாழ்க்கை இல்லை. சுருக்கமாக சொல்லணும்னா நீங்க ரீல்ஸ்ல பார்க்கறதெல்லாம் ரியாலிட்டின்னு நம்பிடாதீங்க. லைக்ஸ் வியூஸ்ல கெத்து இல்லை, மார்க்ஸ் டிகிரிஸ்ல தான் உண்மையான கெத்து இருக்கு.
மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் இது போன்ற வட மாநிலங்களில் மழை பயங்கர காட்டு காட்டிட்டு இருக்கு. இயல்பு வாழ்க்கையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே மத்திய பிரதேசத்தில் என்னன்னா, உயிருக்கு போராடிய பல பேரை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிருக்கிறாரு ஒரு இளைஞர். அந்த இளைஞரை பாராட்டும் விதமா மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா டிராக்டர்லாம் கொடுத்து அசத்தி இருக்கிறார். ஒரு பக்கம் பல உயிரை காப்பாத்தின நபருக்கு டிராக்டர்லாம் கொடுத்து கௌரவிக்க, இன்னொரு பக்கம் மழையாவது புயலாவது வெள்ளமாவது நாம பார்க்காததா ரிஸ்கெல்லாம் நமக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரிப்பான்னு வாரணாசியில வெள்ளத்துல ஒருத்தர் படுக்கையை போட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணியிருக்கிறார். தன்னார்வலர்களால என்ன முடியும்னு நினைக்கிறீங்க? தாய் தந்தையை அந்த குழந்தைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கிறாங்க திண்டுக்கல்ல. எவ்வளவு நெகிழ்ச்சியான சம்பவம் பாருங்க. அடுத்ததா திருச்செந்தூர் கோவில தேரோட்டம் நடந்திருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் வடம் பிடிச்சு தேரை இழுக்க ஆடி எசஞ்சு தேர் வர காட்சி இருக்கு பாருங்க, கண்கொள்ளா காட்சியப்பா.
பனை தமிழ்நாட்டின் அடையாளம், பனை எங்கள் உரிமை. தமிழ்நாட்டையும் பனையும் பிரிக்க முடியுமா? இப்ப என்னப்பா விஷயம், எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஆவடி பக்கம் சிஆர்பிஎஃப் வீரர்கள்லாம் ஏரிக்கரையை சுத்தி ரெண்டாயிரம் பனை விதைகளை நட்டிருக்கிறாங்க. பருவமழை முடிஞ்ச பிறகு அந்த மண் வாசத்தோட பூ பூக்கக்கூடிய அந்த காட்சி இருக்கு பாருங்க, பார்க்கவும் ரசிக்கவும் மனதுக்கு அவ்வளவு விதமா இருக்கும். எதுக்குப்பா சொல்ல வரேன்னா, நீலகிரி பக்கம் போறவங்க எல்லாம் கண்கொள்ளா காட்சியா. அப்படி என்னன்னா செர்ரி மலர்கள் எங்க பார்த்தாலும் பூத்து குலுங்குதான். யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்கள் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்த்து வீட்டிலேயே கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவம் பார்க்கக்கூடிய சம்பவங்கள் அங்கங்கே நடந்துகிட்டே இருக்கு. இது எவ்வளோ பெரிய ஆபத்து, என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்போமா?
செல்லை பார்த்து தான் நம்ம மாத்திரை மருந்து சாப்பிட்றது, செல்லை பார்த்து தான் அது மாதிரிலாம் பண்ணுறதெல்லாம் தப்பு. ஏன்னா வலி வருதா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
ஆனால் பிரசவம் பார்க்குறது என்பது உயிர் ரெண்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். இது மருத்துவரின் ஆலோசனைப்படி மருத்துவரின் கண் பார்வை நடக்கிற விஷயம் இது. அவங்கள அறிவுரையெல்லாம் பண்ண முடியாது.
நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் தான் பிரசவம் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கணும். அதெல்லாம் நீங்கள் யூடியூப் பார்த்து இனிமேல் யாருமே பிரசவம் பார்க்கக்கூடாது.
இப்போ படித்தவங்களே அதில் உள்ள ரிஸ்க்கை தெரிஞ்சுட்டு அதை பண்ணும்போது தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை கேள்விப்படும் போது யூடியூப்பை பார்த்து பிரசவம் பார்க்கறது வந்து ஒரு ரெண்டு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
யூடியூப் பார்த்து பண்ணுறது வந்து குழந்தைக்கு தாக்கி பெரிய ஆபத்தை உண்டாக்கும்.
பிரசவங்கிறது பெண்களுக்கு வந்து ஒரு மறுபிறவி தான். ஆனால் அதையே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, யூடியூப் பார்த்து பிரசவம் பார்க்கறதுனால அந்த பெண்களுக்கே அது வந்து ரொம்ப வந்து பெரிய பாதிப்புக்கு ஆகுது.
அதை வந்து நாம தான் அறிவாளின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு யூடியூப்பை பார்த்து நிறையா பேர் இப்படி பண்ணுறாங்க. அது வந்து இனி வர்ற காலத்தில் வந்து நல்லதில்லை.
இப்போ யூடியூப் பார்த்து சமையல் பண்ணுறதே சரியாக வர மாட்டுது, எப்படி பிரசவம் சரியாக வரும்னு நினைக்கிறாங்க. அதை ஃபஸ்ட்டு வெளி உலகத்துக்கு எல்லாத்துக்கும் அரசாங்கம் தெரியப்படுத்தணும்.
கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு விபத்து பார்த்துங்க. கல்லூரி மாணவி ஒருத்தங்க பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க. தம்பியும் அக்காவும் ஒன்றா சேர்ந்து பஸ்ஸை பிடிக்கிறதுக்காக வேகமாக போங்க. எதிர் திசையில் இருக்கக்கூடிய வண்டி மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. சிசிடிவி காட்சி வெளியாயிருக்கு. பயங்கரமாக இருக்குது, அதை பார்க்கவே அவ்வளோ பயமாக இருக்குது. தயவு செஞ்சு வண்டி ஓட்டுறப்ப கொஞ்சம் சூதானமாக ஓட்டுங்க. இந்த நாய்கள் தொடர்பான பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஒரு பக்கம் நாய்களுக்கு ஆதரவா சிலர் கருத்து சொல்ல, நாய்களுக்கு எதிராக பலர் கருத்து சொல்ல, இப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ பெரம்பலூர் பக்கம் ரெண்டு சம்பவம். சிறுவர்கள் விளையாடிட்டு இருக்கிறப்ப திருநாய்கள் துரத்தக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாயிருக்கு. பார்க்கவே அவ்வளோ பயமா இருக்கு. தயவு செஞ்சு குழந்தைகளை பத்திரமா பார்த்துங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி இது போன்ற மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. வேலூர்ல பேஞ்ச மழையில ஒரு சம்பவம் ஆகி போச்சு பார்த்துங்க. ரேஷன் கடைக்குள்ள தண்ணி பூந்து அங்க இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் சேதமாகி போச்சு. மக்களுக்கு கொடுக்க பொருள் இல்லாமல் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு ரேஷன் கடையில் இருக்கிறவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுங்க. அந்த மாதிரி தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய. ஒவ்வொரு முறையும் மழை பெய்யறப்ப இப்படியான சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. என்னதான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் இதுக்கு இல்லையாப்பா ஒரு எண்டு அப்படின்ற மாதிரி இருக்கு. வேலூர் பக்கம் மழையில தரைப்பாலம் தாண்டி தண்ணி போய்கிட்டு இருக்கு. வெள்ளம் அவ்வளோ வெள்ளம் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் பைக்ல போய் சிக்கிக்கிட்டாங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள்லாம் காப்பாத்திருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. ஒரு காலத்துல கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஜீவ நதியா இருந்த தென்பெண்ணையோட நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டே இருக்கு நாளுக்கு நாள். இந்த கெலவரப்பள்ளி அணையிலிருந்து குவியல் குவியலா நுர வரக்கூடிய காட்சிகளை பார்த்து விவசாயிகள்லாம் வேதனையில குமர்றாங்க. அஞ்சு நிமிஷம் தான் மொத்த சோழியை முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணகிரியில் ஒரு திருட்டு சம்பவம் சிசிடிவி காட்சியெல்லாம் வெளியா இருக்கு. பைக்கை திருடிட்டு போய் பாட் பாட்டா பிரிச்சு வித்துடுறாங்களாம். கொஞ்சம் பைக்கை வச்சிருக்கிறவங்களா சூதானமா இருந்துங்க.
ஏகப்பட்ட தடைகள், எல்லா தடைகளையும் தாண்டி ஏகப்பட்ட விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். குறுகிய மனப்பான்மையோட அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒழுங்கான நிதியை கொடுக்கிறதே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டை மறுபடியும் முன் வச்சிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
எண்ணற்ற சட்ட குறுக்கீடுகள், நிர்வாக குறுக்கீடுகள் வழியாகவும் பாஜக அல்லாத எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநில அரசுகளுக்கு தொடர்ந்து தொல்லை தரக்கூடிய வகையில பல தடைகளை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி வருகிறது. நிதி ஆணையங்கள் சுதந்திரமாக செயல்படுவதையும் ஒன்றிய அரசு தடுக்குது. மாநிலங்களுக்கு அளிக்க வேண்டிய உரிய நியாயமான நிதி பங்கீட்டை மறுக்குது.
முடியாது, அவரால் அசைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? வேற எங்க இருக்குன்னு தெரிஞ்சா தான் அசைக்க முடியும். அவருக்கு தான் வேற எங்க இருக்குன்னே தெரியாதே, அப்புறம் எப்படி திமுக அசைப்பார் அப்படின்னு மத்திய அமைச்சர் அமித்ஷாவை நோக்கி அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அவர் வேற அசைச்சு பார்க்கவே முடியாது. வேர் எங்கே இருக்குன்னே அவருக்கு தெரியாது. திமுகவினுடைய வேர் அவ்வளவு தூரம் ஆழமாக பாய்ந்திருக்கின்ற வேர். எனவே திமுகவினுடைய வேரை அவர் தேடி கண்டுபிடிப்பதே அமித்ஷாவாலே முடியாது. தமிழ்நாட்டினுடைய நிலவரம் அமித்ஷாவுக்கு தெரியவே தெரியாது. அகில இந்திய நிலவரம் வேறு, தமிழ்நாட்டினுடைய நிலவரம் வேறு என்பது அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மீண்டும் பாடம் புகட்டும்.
அதாவது பார்த்துங்க, எம்ஜிஆருக்கு இருந்ததை விட மகளிருடைய ஆதரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இருக்குது அப்படின்னு அமைச்சர் கே என் நேரு சொல்லியிருக்கிறார்.
பொதுவாக விவசாயத்தில் வேரோட பிடிங்கி தான் நட்டால் நெல் விளையும். அவர் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. திமுகவெல்லாம் அவர்லாம் நினச்செல்லாம் தோற்கடிக்க முடியாது. பதினஞ்சு வருஷமாக அந்த வேலையை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால ஒன்றும் முடியல. தொடர்ந்து தளபதி திமுக தான், திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று வருகிறது. வருங்காலமாக அப்படி தான் இருக்கும். வாங்க, மகளிர் ஆதரவு எம்ஜிஆருக்குன்னு அதெல்லாம் இப்போ தாண்டி, எம்ஜிஆரை தாண்டி இவருக்கு மகளிருடைய ஆதரவு தளபதி அவர்களுக்கு தான் இருக்குது. எனவே நடைபெறுகிற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் திமுகவினுடைய ஆட்சி அமையும்.
இனிமே எங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போட்டி, ஒன்னு டிவி கே இன்னொன்னு டிஎம்கே அப்படின்னு அவரு சொல்ல, அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னா,
ஒரு எளிய ஒரு கேள்விதான். ஒரு சித்தாந்தத்தை ஏற்கனவே முன்வைக்கப்பட்டு அது மக்களால் ஏற்கப்பட்டு சித்தாந்தமா ஏற்கப்பட்டுச்சா எப்படி ஏற்கப்பட்டுச்சுங்கிறது வேற. அறுபது ஆண்டுகளுக்கு மேல அதிகாரத்தில் இருக்கிற ஒரு சித்தாந்த கோட்பாடு திராவிடம் திமுக அப்படின்னு. அந்த சித்தாந்தத்தை அதை தாண்டி என்ன ஒரு சித்தாந்தம், அந்த கொள்கை கோட்பாடுகளை தாண்டி ஆக சிறந்த கொள்கை கோட்பாடுகளை வச்சுத்தான் அதை வீழ்த்த முடியுமே ஒழிய ஒரு சித்தாந்தத்தை ஒரு சினிமா வந்து வீழ்த்திட முடியாது. பேரறிஞர் அண்ணாவையும் பெருந்தகை எம்ஜிஆர் அவர்களையும் எடுத்துட்டு வந்துட்டீங்க. ஒருத்தர் ஒரு கட்சியை தொடங்கினவர், இன்னொருத்தர் இன்னொரு கட்சியை தொடங்கினவர். எந்த கட்சியை ஒழிக்கணும்னு என் தம்பி சொல்றாரோ அந்த கட்சியை தொடங்கின பெருமகனே அவர் தான், அண்ணா அவர்கள் தான். அப்போ அவர் வழியில் போய் அவர் கட்சியை ஒழிக்கிறதுங்கிறது அது அடிப்படையை வேடிக்கை இருக்கு.
எப்படியா பேசின அண்ணன் அடுத்து என்ன சொல்றாருன்னா, மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அண்ணன்லாம் சொல்றாரு, அதெல்லாம் சரிதான், அவர் இருக்கிறப்பவே குரல் கொடுக்கல, நான் அவர் இருக்கிறப்ப களத்துல வேலை செஞ்சேன், அவர் மறைஞ்ச பிறகு இப்படிலாம் சொல்றது என்னத்த போங்க, மொதல் மாநாட்டில் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இப்போ சொல்றீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
எங்கள் அண்ணன் விஜயகாந்த் தெரியுதானே, நான் என்ன கேட்குறேன், டேய், அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல, அவர் போட்டிட்டாரு, நான் கூட அவர் போட்டிட்ட அவர் கட்சி வேட்பாளர்கள்லாம் போய் ஆதரவாக வேலை செஞ்சேன். ஏன் அவருக்கே போய் ரிஷிவந்தியத்தில் வாக்கு சேகரித்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அவர் கூட்டணி வச்சிருக்கும் போது. ஆனால் நீ அவர் இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஆதரவாக பேசுனதோ அவரை போய் பார்த்ததோ இல்லை. இன்னைக்கு முதல் மாநாட்டில் அவர் பேரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது.
மேம், அந்த கூட்டத்திலேயே விஜயகாந்த் என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லும்போது பயங்கர விசில், பயங்கர கைத்தட்டல், அப்படி ஆரவாரம் பண்ணாங்க. நீங்க என்ன இது சம்பந்தமா சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பாருங்க.
இல்ல, அவர் அண்ணன் சொல்லியிருக்காரு, நாங்க தம்பின்னு சொல்லியிருக்கோம். அவ்வளவுதான். ஏன்னா எங்களுக்குன்னு கட்சி இருக்கு பாருங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. அது இப்ப இல்ல, ஜனவரி நைன்த் நாங்க அறிவிக்கிறோம். அவர் அண்ணன் சொன்னாரு, நாங்க தம்பின்னு சொன்னோம்.
அவர் அண்ணன் சொல்லியிருக்கிறார், நாங்க தம்பின்னு சொல்லியிருக்கோம்னு சொன்னவங்க கிட்ட அடுத்து இன்னொன்னையும் கேட்டோம், விஜயபிரபாகரன் எங்க மேம் போட்டியிட போறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறோம். அதுக்கும் அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க பாருங்க.
யாரு எந்த யாரு எந்த தொகுதி யாருக்கும் தெரியாது. கூட்டணி இன்னும் முடிவாகல, எத்தனை சீட்டு, எந்த தொகுதி, யார் வேட்பு, எதுவுமே இன்னும் முடிவாகல. அப்ப இப்ப அதை பத்தி நம்ம சொல்ல முடியாது.
அப்புறம் என்ன, ஜாலியா சிரிச்சுட்டே ரசிச்சுட்டே பார்த்துருப்பீங்க. நான் கடை முடுற நேரம் வந்துருச்சு. மறுபடியும் இதே மாதிரி ஒரு தர்பார்ல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் நந்தா. இது eighteen Darbar.
Eighteen Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.